வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் நூற்று அறுபது, திங்கட்கிழமை, மார்ச் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். குறளுக்கேற்ற அனுபவம். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து என்ற குறளுக்கு நல்லூர் வட்டம் வாரக்கூடுதலில் மாணிக்க மாணவி ஜெயப்ரதா. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு நடைபெற்று வரும் வாரக்கூடுதலில் மார்ச் இருபத்து மூன்று ஞாயிறு அன்றைய தலைப்பு இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து என்ற குறள், அது சொல்லும் செய்தி என்ன என்ற கேள்விக்கு காஞ்சிபுரம் மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் ஒன்பதாம் வகுப்பு மாணவி செல்வி ஜெயப்ரதா பகிர்ந்த அனுபவம் இதோ உங்களுக்காக.
வணக்கம், ஜெயப்ரதா, ஒன்றாம் வகுப்பு, காஞ்சிபுரம் மாவட்டம். போன வருடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்க மாணிக்க மாணவர்களுக்கான நேரடி சந்திப்பு வைக்கிறதுக்கான ஒரு நிகழ்ச்சி. அப்போ வந்து எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அந்த பொறுப்பு வந்து யார் கொடுக்கலாம்னு பார்க்கும்போது எல்லாருமே ஞாபகம் வந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆனால் ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த பொறுப்பு இவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்தது வந்து வசீகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா, பத்தாம் வகுப்பு படிக்கிறாரு. சரி, இவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா இந்த மாதிரி நேரடி சந்திப்பு வந்து இந்த மாதத்துக்கு நீங்களே பொறுப்பெடுத்து பண்ணுங்கண்ணா, எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லும் போது அண்ணா வந்து என்னை ஒண்ணுமே கேட்கல, டிஸ்டர்ப் எதுவுமே பண்ணல. நேரடி சந்திப்பு தானம்மா, அவ்வளவுதானம்மா, நாம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அந்த நேரடி சந்திப்பு ஆரம்பிச்சது வந்து முடியிற வரைக்கும் ரொம்ப சிறப்பா வந்து பொறுப்பெடுத்து நடுவுல வந்து எதுவுமே என்னை வந்து டவுட்டே கேட்கல. அண்ணா இந்த மாதிரி பண்ணட்டுமாமா, அந்த மாதிரி பண்ணட்டுமான்னு எதுவுமே கேட்கல. முழுமையா ரொம்ப சிறப்பா வந்து நடத்தி முடிச்சாரு. அதுல குறிப்பா நாங்க சிறப்பான விஷயம் என்னன்னா, நாங்க அந்த நேரடி சந்திப்பை வந்து கோவில்ல பண்ணியிருந்தோம். காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு ஒரு கோவில்ல வந்து பண்ணியிருந்தோம். பப்ளிக்கா அந்த கோவில்ல இருக்க ஒரு இடத்துல உட்காந்து பண்ணும்போது வந்து அங்க பேசிட்டு இருக்க அந்த விஷயத்த வந்து சுத்தி இருக்கவங்க எல்லாருமே வந்து கவனிச்சுட்டு வந்து எதை பத்தி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அது சார் எங்க கிட்ட வந்து நம்ம நல்ல வந்து பேசினாங்க. சோ அண்ணா வந்து பொறுப்பெடுத்து பண்ணியிருந்தாரு. குறிப்பா அது கோவில்ல வந்து அவர் வைக்கம் சொல்லும் போது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஆச்சரியமா இருந்தது, என்னன்னா கோவில்ல வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இவர் இந்த மாதிரி சொல்லும் போது சரி என்ன நம்ம பார்க்கலாம், எல்லாரும் எந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொன்ன எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் வந்து அந்த கோவில்ல வந்து மக்கள் வந்து தங்களோட எண்ணங்களே வந்து வெளிப்படுத்திக்கிட்டாங்க. பிளஸ் நம்ம நல்லோர் வட்டம் பத்தியும் அந்த இடத்துல இருக்க ஒரு ஐந்து நபர்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ணன் வந்து குறிப்பா இன்னும் எப்படி நம்ம அதை வளர்ச்சி பாதையை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாட்ல செஞ்சது வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. மகிழ்ச்சி.
தேனி மாவட்டத்தை வலுப்படுத்த மாதாந்திர நேரடி சந்திப்பு தொடக்கம். தேனி மாவட்டத்தை நூறு செயல்பாடுகள் மூலம் வளப்படுத்த கடந்த மூன்று நாளில் மூன்றாவது கட்டமாக மார்ச் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர்களுக்கான நேரடி சந்திப்பு போடிநாயக்கனூரில் நடைபெற்றது.
அதில் பொறுப்பாளர்களுக்காக ஒரு நாள் தலைமை பயிற்சி முகாம் முப்பத்து ஒன்று மார்ச் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமையன்று நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த நேரடி சந்திப்பில் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன், தூய்மை பணியாளர்கள் துறை மாநில பொறுப்பாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான திருமதி வனிதா வேணுகோபால், பெரியகுளம் திரு வெங்கடேஷ், ஆண்டிப்பட்டி மருந்தாளுநர் திரு ரஞ்சித், போடி திருமதி சுப்புலட்சுமி எஸ்ஐ, ஆசிரியர் திரு முத்து, ராசிங்காபுரம் திரு கணேசன், போடி திரு ஜோதி செல்வம், கோடங்கிப்பட்டி திரு ரமேஷ், மாணிக்க மாணவர் அபிமன்யு, சிலமலை கிரீன் திரு சுந்தரம் ஆகியோர் பங்கேற்றதாக தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி தெரிவித்தார். இரண்டரை ஆண்டில் பத்து முறை இரத்த தானம் செய்து சாதனை, தாயார் பெருமிதம். எனது மகன் வி பி சூர்யா, வயது இருபது, பெருங்குடியில் உள்ள ஒமேகா ஹெல்த் கேர் என்ற நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். பதினெட்டு வயதுக்காக காத்திருந்து ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று முதல் இரத்த தானத்தை தொடங்கினார். அது முதல் தொடர்ந்து மூன்று மாதத்திற்கொரு முறை இரத்த தானம் மற்றும் பிளேட்லெட் தானம் செய்து வருகிறார். நேற்று மார்ச் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று அவரது பத்தாவது இரத்த தானம். அத்துடன் கடந்த பத்து பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு மருத்துவ ஆராய்ச்சி மாணவர்களின் ஆராய்ச்சிக்காக உடல் தானத்திற்கு பதிவு செய்துள்ளார் என்று அவரது தாயாரும் நல்லூர் வட்டத்தின் பணிக்கு செல்வோர் துறை பொறுப்பாளருமான திருமதி பிரசன்ன லட்சுமி பெருமிதத்துடன் கூறினார்.
திருவாரூர் மாவட்டத்திற்கு புகழ் சேர்க்க தமிழ் சங்கம் தொடங்கினார் எடையூர் மணிமாறன். எடையூர் மணிமாறன் என்ற வரலாற்று ஆய்வாளர் திருத்துறைப்பூண்டியில் தமிழ் சங்கம் தொடங்க முடிவெடுத்து தமது மாவட்டம் சார்ந்து அங்கு பிறந்த புகழ் வாய்ந்த எழுபது நபர்களை பற்றிய புத்தகம் ஒன்றை எழுதியுள்ளார். தமிழ்ச் சங்கத்தின் முதல் கூட்டத்தில் நூலகர் ஆசை தம்பியும் கலந்து கொண்டார். அக்கூட்டத்தில் மாதந்தோறும் கீழ தஞ்சை பகுதியில் தமிழ் வளர்க்க தேவையான முயற்சிகளில் ஒரு அம்சமாக காவிரி கடைமடை இலக்கிய வட்டம் தமிழ்ச் சங்கத்துடன் இணைக்கப்பட்டது மற்றும் அழகு தமிழில் குழந்தைகளுக்கு பெயர் வைக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், ஏற்கனவே பிற மொழி சொற்களில் பெயர் வைத்துள்ள குழந்தைகளுக்கு சட்ட நடவடிக்கை வாயிலாக தமிழ் பெயர் சூட்ட உதவவும், முத்துப்பேட்டை திருத்துறைப்பூண்டி சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை அன்னை தமிழில் மாற்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் முடிவெடுக்கப்பட்டது. திருவாவூரை சார்ந்த மண்ணின் மைந்தர்களான எழுபது பிரபலங்களை பற்றி இடையூர் மணிமாறன் அவர்கள் எழுதிய நூலினை வெகு விரைவில் வெளியிடவும், அடுத்த மாத தமிழ்ச் சங்க கூட்டத்தில் பள்ளி கல்லூரி மாணாக்கர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்களை பெருந்திரளாக கலந்து கொள்ள ஏற்பாடு செய்யவும் முடிவெடுக்கப்பட்டதாக அதில் கலந்து கொண்ட தஞ்சை மண்டல பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.